தம்பி வணக்கம். இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சிப்பா. இந்த கூட்டத்தெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நீ வா தம்பி, தமிழ்நாடு பூரா உன் பக்கம்தான்.
தேர்தல் பரப்புரையின் போது ஓங்கி ஒலித்த வயதான தாயின் குரல். தலைவர் விஜய் அவர்களின் தேர்தல் பரப்புரை மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. எந்த கட்சிக்கும் இதுவரை இல்லாத ஆதரவை மக்கள் தமிழக வெற்றி கழக தேர்தல் பரப்புரைக்கு கொடுத்து வருகின்றனர். இளைஞர்கள், பெரியோர், பெண்கள், தாய்மார்கள் என லட்சக்கணக்கில் மக்கள் கூடி ஆதரவு கொடுத்து வருகின்றனர். மாநாட்டின் கூட்டத்தை பார்த்து இளைஞர்கள் மட்டும்தான் தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்ற விமர்சனங்களும் எழுந்தன. ஆனால் இந்த தேர்தல் பரப்புரையின் போது குடும்பமாக மக்கள் தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பதை பார்க்க முடிகிறது. இதனால் இவரை ஆரம்பத்தில் வரவேற்ற பிற கட்சிகளும் தற்போது கடுமையாக எதிர்க்க தொடங்கியுள்ளனர். சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியோர், முதியோர், தாய்மார்கள், பெண்கள் என ஒரு குடும்பத்தில் இருக்கும் அனைவருமே தளபதிக்கு தற்போது ஆதரவு கொடுக்க தொடங்கியுள்ளனர். குறிப்பாக வயதான தாயார் ஒருவர் தலைவர் விஜயிடம் நான் கண்டிப்பாக ஒன்று சொல்ல வேண்டும் என்று கூறி பேசியுள்ளார். அவர் பேசியிருப்பதாவது: தம்பி வணக்கம், என் பேர் அன்ன காமாட்சிப்பா. இந்த ஆட்சி மோசமான ஆட்சிப்பா. இந்த கூட்டத்தை எல்லாம் ஒழிச்சு கட்டிடு. நீ வா தம்பி, தமிழ்நாடு பூரா உன் பக்கம்தான். இந்த கொலகார கூட்டத்தை ஒழிச்சு கட்டு. முன்ன வச்ச கால பின்ன வைக்காத. எம்ஜிஆர், விஜயகாந்த், அறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டு தாய்மார்கள் எல்லாம் உன் பக்கம் இருக்கும். நீ தைரியமா வா தம்பி என்று பேசியுள்ளார். இவரது பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.